எப்போதும் அசைப்போட்டா இருப்பாங்க, எப்போதும் சாப்பிட்டு இருப்பாங்க.
ஏதாவது சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ஆமாம், வயிற்று பசி தாங்காது.
ஓ,
அவங்க தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். குபீர் குபீர்னு கோபம் வரும்.
குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு.
ரெண்டாம் இடத்துல வந்துருக்கா குரு. அதாவது ஜென்மத்தில் குரு இருக்கப்ப ராமரே காட்டுக்கு போனாருமா. இப்போ ரெண்டுக்கு வந்திருக்கார். ரெண்டாம் இடங்கிறது முகம், தனம், வாக்கு, குடும்பம் எல்லாம் சிறப்படையும். ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. ஆறாம் இடம்னு பார்க்கணாக்கா அந்த கடன், நோய், கவலை, வம்பு, வழக்கு, அடிதடி, காயங்கள், கூட்டு வாரம், குத்தகை, இதை பார்க்கறனால எல்லாமே வெற்றி கிடைக்கும். எவ்வளோ வாங்கின கடன்னாலும் அழிஞ்சு போயிடும். பெட்டில் சீக்கில் பொறுத்தவரை எழுச்சி உட்காரு, அந்த மாதிரி காமிக்குது. தொழில் பிரதிபலிக்கும். இந்த வருஷம் பக்காவாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
தொழில் நல்லா இருக்குங்களா?
மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமே. பிரகஸ்பதிங்கிறது குருங்க. அந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆப்போசிட்டு. செத்தவனே பிழைக்க வச்ச சுக்கிரன், குருவால் முடியலை. அதனால வந்து சிரராசிக்கு போறார். அந்த ரிஷபத்துக்கு போகிறது சிரம்.
சிரம்.
சிரத்தில் வந்து குரு போய் இருக்கிறது நல்லதே செய்வார்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியின் புகழ்பெற்ற ஆன்மீக ஜோதிடர் மனோகரன் ஐயா வந்திருக்காங்க. 1/5/2024 நடந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஐயா சொல்லுவாங்க. இன்னைக்கு முதல்ல ராசி மண்டலத்துல முதல்ல இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு என்னென்ன பலன்கள் கொஞ்சம் விளக்கமா சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மேஷ ராசிக்கு எப்படிங்க ஐயா இருக்கு?
சொல்லுங்க. மேஷ ராசி முதல் ராசி மேஷ ராசி தான் காலத்தத்துவ. அந்த மேஷ ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா முருகன். புக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுள் நம்பான் முருகன் தான் மேஷராசிக்கு அதிபதி. மேஷராசியை உடைச்சா அதில் முதல் நட்சத்திரம் அசுபதி வரும்.
அசுபதி.
அசுபதி கேது நட்சத்திரம். ஞானக்காரகன் விநாயகர் அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்கார். இந்த மேஷ ராசியில பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னாக்கா கொஞ்சம் கோபம், ஆத்திரம், வேகம் எல்லாம் இருக்க தான் செய்யும். இந்த மேஷராசிக்கு அதிபதி அங்காகாரன் வாங்க, செவ்வாய் அங்காகாரன், புஜன் இப்படிலாம் சொல்லுவாங்க. செவந்தவன் மேலேருந்து உழுந்த ரத்தத்தை தன்னை தாங்கிக்கிட்டு செவந்து போயிட்டான். கடோத்கஜன் ஒரு அரக்கன் தான். அவன் பரமசிவன்ட்ட ரொம்ப தவம் இருந்தான். பரமசிவன் தெரிஞ்சு போச்சு, இவன் சாவரம் கேட்பான், இவனை வேட்டு ஒரு ஆள் வேணும்னு சொல்லி குஜன், அதாவது வந்து அங்காகாரன் செவ்வாய் கிரகத்தை படைச்சி முருகன்ட்ட அனுப்பிவிட்டான். அதே மாதிரி பாருங்க, அந்த கடோத்கஜன் வந்து என்னை யாரும் அழிக்கக்கூடாதுன்றான்.
அரக்கன். அரக்கன்.
வரக்கன் பிறந்தவங்க எல்லாம் சாவ தான் போகிறாங்க. அந்த வரம் கேட்கான்னு சரி என்னை யார் வேணால் அழிக்கிட்டான், என் ரத்தம் எங்கெங்கே உழுவுதோ அத்தனை உருவ நான் உருவரணும் அப்படின்னு உருவரணும்னு அந்த அரக்கன் கேட்ட உடனே அவர் சரின்ட்டார்.
அத்தனை உருவங்களா உரு பெறுகிறார்.
உடனே பார்க்கணும்னாக்கா அங்கே வட்டுரை பண்ண ஆரம்பிச்சிட்டான் எல்லாரையும். பரமசிவன் போய் நேராக இது பண்ணவும் வரம் கொடுத்திருந்தாலே கையை வச்ச மாதிரி பரமசிவன் எதுக்கு அடித்தான். எழுத்தோன்னு பரமசிவன் என்ன பண்ணாரு, சூளத்தால் குத்திட்டாரு.
குத்திட்டாரு.
நிறைய ரத்தம் வருது. கீழே வந்து அங்கே இருக்கான்ல செவ்வாய் கிரகம், அவன் மேலே படுத்துக்கிட்டு ஒரு ரத்தம் கூட பூமியில் விடாமல் அவன் செத்து போயிட்டான்.
அரக்கன் இறந்துட்டாரு.
ரத்தம்லாம் இவர் வாங்கிட்டார்.
ரத்தம்லாம் இவர் வாங்கிட்டார்.
ம்
சேப்பாக இருப்பார். ரத்த சம்மந்தப்பட்ட சிக்கல்லாம் வரும்.
ம்
யாருன்னா செவ்வாய் தோஷம் பார்க்குறாங்க இல்லையா, செவ்வாய்க்கு சிவந்தவன். அந்த அரக்கனோட ரத்தம் மேலே பட்டதுனால தைரியம், கோபம், மிரட்டுது, அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் இருக்கும்.
ம்
இந்த செவ்வாய் வந்து பார்க்க போனாக்கா வந்து ஃபஸ்ட்டு கிரகம், ஃபஸ்ட்டு ராசியே மேச ராசி தான்.
மேசராசி தான். ராசி முருகன்.
ஆமாம், செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா முருகன். முருகனை கும்பிட்டா பல மாற்றங்கள் கிடைக்கும்.
இப்போங்கய்யா மேசத்துக்கு வந்து அந்த ஆடு போட்டிருக்கமே அது.
ம் ஆமாம், ஆடு போட்டிருக்காங்க.
ம்
அதாவது சரம், சிரம், உபயம் மூணு ராசி இருக்குங்க.
ம்
மேசங்கிறது சரம், ரிஷபம் சிரம், உபயங்கிறது மிதுன ராசி உபயம் வச்சுங்களா.
ம் ம்
இப்போ வந்து செவ்வாய்க்கு இந்த மேச ராசிக்கு ஆடு உருவம் போட்ட காரணம், அந்த காலத்தில் வந்து காட்டை அழிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லை. ஒரு ஆட்டை விட்டா அந்த காடை அழிஞ்சிரும்.
ஓ.
ஆமாம், காடு காடை ஆடை விடணும், ஒரு பழமொழி இருக்குங்க.
ஆ. ம் ம்
அதனால் வந்து மேசராசிக்காரங்களுக்கு எப்போதும் அசைப்பட்டா இருப்பாங்க, எப்போதும் சாப்பிட்டு இருப்பாங்க.
ஏதோ சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ஆமாம், வயிற்று பசி தாங்காது, தின்னுக்கிட்டே இருப்பாங்க.
ஓ,
அதனால் மேசராசிக்கு ஆடு உருவம் போட்டு முனிவர் பிரித்து விட்டார் சரிங்களா. மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்க்க போனாக்கா வந்து தழும்பு காயங்கள் ஏதாவது இருக்க தான் செய்யும்.
உடம்புல இருந்துகிட்டே இருக்கும் அடிபடுறது.
இடுப்பு இருக்க தான் செய்யும். அவங்க தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், குபீர் குபீர்னு கோபம் வரும். மேசராசிக்காரங்களுக்கு இராணுவம், மிலிட்ரி இந்த மாதிரி முரட்டுத்தனமான வேலை செய்ய வாய்ப்பு உண்டு. ஃபேக்ட்ரியில் கடுசான வேலை செய்ய வாய்ப்பு உண்டு. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு குரு வந்து ரெண்டுக்கு வந்திருக்கார்.
குரு பயிற்சிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு.
ரெண்டாம் இடத்துல வந்திருக்கார் குரு.
ம்
அதாவது ஜென்மத்தில் குரு இருக்கப்ப ராமரே காட்டுக்கு போனாருமா. இப்போ ரெண்டுக்கு வந்திருக்கார். ரெண்டாம் இடங்கிறது முகம், தனம், வாக்கு, குடும்பம் எல்லாம் சிறப்படையும். மேசராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இப்போ வந்து குரு வந்த குரு ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. ஆறாம் இடம்னு பார்க்கணாக்கா அந்த கடன், நோய், கவலை, வம்பு, வழக்கு, அடிதடி, காயங்கள், கோட்டு வாரம், குத்தகை, இதை பார்க்கனால எல்லாமே வெற்றி கிடைக்கும்.
ம் ம்
இந்த வருஷம் ஃபுல்லாக கோட்டு வாரம் வெற்றி கிடைக்கும். எவ்வளோ வாங்கின கடன்னாலும் அழிஞ்சு போயிடும். பெட்டில் சீக்கில் பொறுத்தவரை எழுச்சி உட்காரு, அந்த மாதிரி காமிக்குது.
சீக்கா உள்ளவங்களும் எந்திரிச்சிருவாங்க.
எழுச்சவர் எட்டாம் வீட்டை பார்க்குறார். எட்டாம் இடம்னு பார்க்கணும், நெருக்கடி, சிரமம், தத்தளிச்சவன் அவன்லாம் இன்னைக்கு பிரகாசம் கொடுக்கும். எல்லாம் தூள் தூள் குருப்பாறு உழுது எட்டாம் இடத்துல உழுதுனால அவர் தூள் பார்க்க போனாக்கா வந்து அவர் எழுஞ்சி நிமிந்து உட்காருவார். அடுத்தது பார்க்கணும் பத்தாம் வீட்டில் உழுது. பத்தாம் இடத்து ஜீவனஸ்தானம், செய்யக்கூடிய தொழில் ஸ்தானம், செய்யக்கூடிய தொழில் ஸ்தானத்தை உழுதுனால குரு தொழில் பிரதிபலிக்கும். இந்த வருஷம் பக்காவாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
தொழில் நல்லா இருக்குங்களா?
மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமே.
ம் இந்த ஒரு வருடம் நல்ல காலம்,
100% பல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும். இப்போ வீண் சண்டை உங்கள்கிட்ட மேசராசிக்காரங்க உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தால் கூட அவன் தான் ஜெயிப்பான், நம்ம தோத்துவிடும்.
தோத்துப்படுவான். ம் ம்
பூமிக்காரகன் பேருங்க. பூமிக்காரகன், பூமி, நம்ம வாழ்றது பூமி.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு ராசி மேசராசி, வாழ்கிற பூமிக்கு உடையவன் மேசம் அப்படின்னு பார்க்கணும். பூமி வளம் சிறக்கும், விவசாயம் சிறக்கும், இடம் வாங்கி விற்கலாம், அனைத்து தொட்டு எல்லாம் பொன்னாகும் மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்களுக்கு மூணாம் இடம் சகோதர சாணத்தை, சகோதரர்களுக்கெல்லாம் போன வீடு கட்டுவாங்க. மூணாம் இடம்னு பார்க்கணும் மிதுனம். மிதுனத்துக்கு நாலாம் வீட்டை குரு பார்க்கறனால சகோதரர்கள்லாம் வீடு வாசலாம் கட்டுவாங்க, வாகனம்லாம் வாங்குவாங்க, சௌரியமாக இருப்பாங்க. மேசராசிக்காரங்க மூத்த சகோதர ஸ்தானம் அப்படின்னு பார்க்கணும் கும்பம். கும்பம் மூத்த சகோதர ஸ்தானம் பார்க்கணும். எட்டாம் வீட்டை குரு பாடுறார். மூத்த சகோதர ஸ்தானம் அக்கால இருந்தாலும் சரி, அண்ணா இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து குரு பார்வை உள்ளதுனால அவங்க தெளிவு ஏற்படும் அவங்களுக்கு.
தெளிவு ஏற்படும்.
மூத்த சகோதர ஸ்தானம் சில பேருக்கு மேசராசிக்காரங்களுக்கு இருமனைவி இருக்க வாய்ப்பு உண்டு. காரணம் ஏழாம் இடம் சுக்கிரன் வீடு. அந்த மறுமனைவி இருந்தால் கூட அவங்க தெளிஞ்சு உட்காருவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லதே நடக்குமே தவிர மேசராசிக்கு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஆமாம்.
இப்போ மேசராசியோட அதிபதி வந்து முருகப்பெருமான்னு சொன்னீங்க, அதுக்கான காரணங்கள் சொல்லுங்க ஐயா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். மேசராசிக்கு அதிபதி முதல் கடவுள், முதல் நம்ம தமிழ் கடவுள் முருகன்.
ஓகே.
அதில் உடச்சி பார்த்தாக்கா மேசராசி உடச்சி பார்த்தா அஸ்வினி இருக்காரு, அது ஞானக்காரங்க விநாயகர். முருகன் தமிழ், நம்ம தமிழ் கடவுள் முருகன். இந்த ஜாதகத்தை கண்டுபிடிச்சாருன்னா தமிழன் தான் முனிவர்.
தமிழன் தான், முனிவர் தான்.
அதனால முதல் கடவுள் விநாயகர் இருந்தாலும் சுப்பிரமணியர் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு தமிழ் கடவுள். அதனால வந்து மேசராசிக்கு அதிபதி முருகன். கோபக்கார சமயத்தில் திடீர்னு அவங்க அப்பா அம்மா சுற்றி வந்து விநாயகர் பணத்தை வாங்கிட்டாரு. இவர் டக்குன்னு இங்கே உலகம் சுற்றி வந்தார் இல்லையா, அவசர புத்தி. அதனால வந்து மேசராசிக்காரங்கெல்லாம் இந்த வருஷம் தைரியம், கோபம், மிரட்டுறது, அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் குறையும்.
அந்த குறையும்,
நெருக்கடி ஒழியும். எட்டாம் வீட்டப்பா நெருக்கடி ஒழியும். ஆறாம் இடம் எதிரியெல்லாம் வீழ்ச்சிடுறாங்க மேசராசிக்காரங்களை. இந்த வருஷம் அந்த Guru Peyarchi வர வரைக்கும் அவங்க எதிர்க்கக்கூடாது. எதிர்த்தவன் தொலைஞ்சான். 10ஆம் வீட்டை குரு பார்க்குற தொழில் தொட்டே தொடங்கும். குரு பார்வை ரொம்ப முக்கியம். குரு ரெண்டாம் வீட்டில் இருக்காரு. அந்த ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்காரு. அந்த குரு இருக்கக்கூடிய இடம் பார்க்கணும்னா சுக்கிரனுக்கும் பிரகஸ்பதிங்கிற குருங்க. அந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆப்போசிட்டு. செத்தவனே பிழைக்க வச்ச சுக்கிரன், குருவால் முடியலை. அதனால வந்து சிரராசிக்கு போறார். அந்த ரிஷபத்துக்கு போறது சிரம்.
சிரம்.
சிரத்தில் வந்து குரு போய் இருக்கிறது நல்லதே செய்வார், கெடு செய்ய மாட்டார். அதனால வந்து பார்க்கணும்னா மேசக ராசிக்காரங்கள் முருகனை வழிபட்டு இந்த வருஷம் என்னென்ன செய்யணுமோ அனைத்தும் செய்து நல்லது செய்து பல வகையில் பன்மடங்கு உயர்ந்த நிலைக்கு வருவாங்க என்பது ஜோதிட உண்மை.
Parikaramgal எது இருக்காயா?
Parikaram ஒன்றாக்கா திருச்செந்தூர் முருகன் கும்பிடலாம். முருகன், அதாவது முருகன் பார்க்கணும்னா திருச்செந்தூர் முருகன் கும்பிடலாம். எங்க அங்கங்கே சிவங்கூர் முருகன் இருக்காருல அவரை கும்பிடலாம். தனிச்ச முருகனை கும்பிடலாம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாம் இடம் குரு வந்திருக்குது. குடும்பத்தில் சுபச்சலம் நடக்கும். ரெண்டாம் இடத்தில் தனத்தை அள்ளி கொடுப்பார் குரு பகவான். மேசராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ரெண்டுல இருக்கார். ஒன்பதாம் இடம்னு பார்க்கணும்னாக்கா பூர்வீக சொத்து அது வந்து ரெண்டுல உட்காந்துருக்கார். பூர்வீக சொத்து வாங்கலாம், சொத்து பத்து வாங்கலாம்.
பூர்வீக சொத்து வந்து வாங்க,
ஒன்பதாம் இடம் டாக்குமெண்ட் சொத்து பத்து வாங்கலாம். விரையாதிபதி குரு ரெண்டுல இருக்கார். குடும்பத்துல சுபச்செலவு ஏற்படும். குரு விரையாதிபதி குருவா இருக்கிறனால இப்போ சனி பகவான் விரையாதிபதி வந்தால் கெட்ட செலவு ஏற்படும்.
சுபச்செலவு, கல்யாணம் அந்த மாதிரி. ஓ,
ராகு விரையாதிபதி வந்தால் கெட்ட செலவு ஏற்படும். குரு வந்து ஒரு பிராமணர், ஒரு மன்னவர், பொன்னவர். அவர் ரெண்டுல இருக்கிறனால குடும்பத்தை சுப செலவு ஏற்படும். நல்லதே நடக்கும். இன்னைக்கு ராஜா மாதிரி உட்காந்துக்கலாம். அதாவது வந்து மேசராசிக்காரங்கெல்லாம் சேனாதிபதி.
இந்த ஒரு வருடம் பொன்னான வாய்ப்பு.
ஆமா, மந்திரிக்கு ஆமா இந்த உடம் பொன்னான உடம். மேசராசிக்காரங்க சேனாதிபதி, மந்திரியின் கீழே.
ம்.
இப்போ அவர் மந்திரி அளவுக்கு போயிட்டார் ப்ரொமோஷனில். அந்த அளவுக்கு சொல்லலாம் இந்த Guru Peyarchi. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ, இப்படி வேண்டிய அவசியம் இல்லை.
அவன் சகோதர சாணம்னு பார்க்கணும்னாக்கா வந்து வீடு வாசல் கட்டுவாங்க. மூத்த சகோதர சாணம் அப்படின்னு பார்க்கணும், அவரும் பார்க்கணும்னா இடைஞ்சல் இடையூறும் ஒழியும், நல்லதே நடக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனைவிக்கு பார்க்கணும், தனசானத்தை பார்க்கறாரு. மனைவி கையில் காசு, அவங்க கையில காசு நிறைய வழங்கும். ஏன்னா விருட்சத்தை குரு பார்க்கறனால மனைவியோட தனசானம். மனைவி பார்க்கணும்னாக்கா அது அதே நேரத்தில் பார்க்கணும். மகரத்தில் குரு பார்க்கறனால மகரங்கிறது மனைவிக்கு பார்க்கணும்னாக்கா வந்து சுகஸ்தானம். மனைவி பேரில் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் வாங்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அஞ்சாம் இடம் புத்திராசானம். புத்திராசானத்துக்கு ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு. பிள்ளைகள் ரெண்டாம் இடம் முகம், தனம், வாக்கு, ஸ்பீச்சு, கல்வி பக்காவும் இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். புத்திராசானம்னு பார்க்காம நல்ல முடிவில் வருவாங்க. எந்த குறையும் கிடையாது, எந்த பாதிப்பும் கிடையாது. மேசராசிக்காரங்களுக்கு 100% நன்மை செய்யுமே தவிர குரு தீங்கு செய்ய மாட்டார். அதனால் வந்து மேசராசிக்காரங்கள் அதிபதி யாருங்கன்னா சுப்பிரமணியர் தான்.
சுப்பிரமணியர் தான்.
சுப்பிரமணியர் வணங்கணும். இல்லை அஞ்சாம் அதிபதி அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து சிவனை கும்பிடலாம்.
சிவனை கும்பிடலாம்.
மேசராசி சூரியன் வந்து மேசராசிக்கு வர உச்சம் பெறுறார், அதனால் உச்சம் அடைகிறார்.
ம். உச்சம் அடைகிறார் சூரியன். ம்.
சனி வந்து நீசமாறார். அதனால் வந்து அஞ்சாம் அதிபதி அதிர்ஷ்டத்துக்குடையவர் சிவன். சிவன், முருகன், விநாயகர் மூணு கும்பிடலாம், மூணு கும்பிடலாம்.
மூணுமே கும்பிடலாம். ம். இது வந்து இந்த மேசராசிக்கு வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் வருதுங்க ஐயா?
Guru Peyarchi சொல்லுங்க.
அசுபதி
அசுபதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் வருதுங்க.
1ஆம் பாதம் வருது, 4 பாதம்.
அசுபதி 4 பாதமும், பரணி 4 பாதமும், கார்த்திகை 1ஆம் பாதம் வருதுங்க.
ம். அப்போ அந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் ஓரளவு நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா நடக்கும். அதாவது பார்த்தா அசுபதி நேரத்தில் பிறந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, பரணி 4ஆம் பாதம் நல்லா இருப்பாங்க, 4 பாதமும், கார்த்திகை 1ஆம் பாதம் நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
மேசராசி கட்டத்தில் பிறந்தவங்க அனைத்துமே அது ஆமாம் ஆமாம் நல்லா இருப்பாங்க, அருமையாக இருப்பாங்க.
அந்த நட்சத்திரங்களும் இன்க்ளூட், அதை சேர்த்து தான் சொல்றீங்க. அவங்களும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
ஒன்றும் பாதிப்பு வேலை கிடையாது.
ம்.
நல்லதே நடக்கும் தான், கெடுதல் வேலை கிடையாது. ரொம்ப எடுத்தமாக கௌத்தமாக இருக்கும் மேசராசிக்காரங்களாம். அவசரப்பத்தி நிறையா இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ரொம்ப அருமையிலும் அருமை, செம அருமை, அருக்கு அற்புதமாக இருக்குது மேசராசிக்காரங்களுக்கு.
ம். நல்லா இருக்கு. இந்த இது வரைக்கும் இருந்த கடன்கள்லாம் குறையுமாய்யா?
கடன் குறையும்.
நிறைய பேர் கடன். ம்.
மேசராசிக்காரங்களுக்கு குரு எங்கே பார்க்குறார்? கன்னியை பார்க்குறார்.
ம்.
கன்னிங்கிறது மேசத்துலேருந்து 6ஆம் இடம்.
ம்.
6ஆம் இடம்னு பார்க்கணும் கடன், நோய், கவலை, வம்பு, வழக்கு, அடிதடி, காயங்கள், கோர்ட்டு வாரம், குத்தகை, அவமானம், அதெல்லாம் குரு பார்க்கணும் அனைத்தும் தூள் பொடியாகும்.
ம்.
குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி தோசை நிவர்த்தி.
ம்.
குரு இருக்கிற இடம் அந்த நேரத்தில் தனித்து இருக்காரு.
ம்.
இருக்கக்கூடிய இடம் பார்க்கலாம் சிரராசி ரிஷபத்தில் இருந்திருக்கிறதுனால சிரராசியில் குரு வந்தால் நல்லது செய்வார்.
நல்லதுதான் செய்வார்.
ஆமாம், சுக்கிரமனை இருந்தால் நல்லது செய்வார்.
கடன்கள்லாம் குறையும்,
எல்லாம் குறையும், அற்புதமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
உடல் நலம் நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருப்பாங்க.
தடுப்பு காயங்கள் இருக்கும், இனிமேல் தடுப்பு காயங்கள் ஏற்படாது.
இன்னொரு கேள்விங்க, வெளிநாட்டு பயணங்கள்லாம் சில பேர் போவாங்களே, அது ஒத்து வருமா அவங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், முன் நிச்சயம் வரும். வெளிநாட்டு பயணம் 9ஆம் இடம் வந்து கடல் ஆகாயம் மற்றும் நெடுந்தூர பயணம்.
ம்.
அந்த 9ஆம் இடங்கிறது 2ல இருக்கார். வெளிநாட்டு பயணத்தால் வெற்றி உண்டு, சௌகரியம் உண்டு, சந்தோஷம் உண்டு, அனைத்து உண்டு. மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயம் நிச்சயம்.
இந்த ஒரு வருஷத்தை மெனக்கட்டா கண்டிப்பா சக்சஸ் ஆகி.
எவ்வளவு பூர்வீக சொத்தாலும் இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
பயணத்தால் வெற்றி இல்லாமல் வெற்றி இழந்தவங்க நிறைய இருக்காங்க.
அதுதான் கேட்குறான்.
பார்க்க போனாக்கா வந்து நிறையா அங்கே போய் கொட்டி கிடக்கு.
பயணம் போயிட்டு தோல்வி அடைஞ்சவங்களாம் இருக்காங்க.
இப்போ பயணம் நேரங்காலம் பார்க்க போய் அங்கே போய் திரும்பி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
போய் திரும்பி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ அதான் வெற்றி கிடைக்கும், இழந்த பொருள்லாம் கைக்கு வரும். அந்த மாதிரி காமிக்கிறீங்க. மேசராசிகளை பற்றி பயப்படாதீங்க.
அற்புதமா இருக்குங்கிறீங்க.
ஆயில் கட்டி குடு குடு கிழவன் தாய கழுகும் தரும்பு காயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது.
உயிருக்கு ஆபத்தே கிடையாது
காயம் ஏற்படும் பொழுது எந்த ஆபத்தும் கிடையாது.
கிடையாது. ஏன்னா அவன் சேனாதிபதி, மேசராசி செவ்வாய் வந்து சேனாதிபதி, படைத்தலைவர்.
சேனாதிபதிங்கிறவன் படைத்தலைவர்.
இப்போ படைத்தலைவர் வந்து மன்னர் வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்த மாதிரி ஆயிட்டு படைத்தலைவர் தான் முன்னாடி போய் சண்டை போட்டு கடைசியில் தான் மன்னர் போய் சண்டை போடுவார். படைத்தலைவர் சேனாதிபதி அனுப்பிட்டு இப்போ வந்து மன்னர் நெருக்கி போயிட்டார், ப்ரொமோஷன் போயிட்டார். மேசராசிக்காரங்க அத்தனை பேரும் ஒன்றும் பயம் இல்லைண்ணே.
சரிங்கய்யா, இப்போ மேசராசியை பற்றி ரொம்ப தெளிவாக விளக்கமாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
நேயர்கள் இதை பார்த்து பயனடைவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ நிச்சயம் நிச்சயம்.
அடுத்தடுத்து நம்ம அடுத்த ராசிகளை பற்றி பேசுவோம்.
ஆ சரிங்க,
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.